ஞானத்தோட சம்பந்தம் உடையது ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஞானத்தோட சம்பந்தம் உடையது ஆன்மான்னா பிறக்கும் போதே அதுக்கு எதுவும் தெரியலையே. ஒரு உடம்பு பிறந்துடுத்து, அது செத்து போச்சுன்னு சொல்ல முடியாது, உயிரோடு இருக்குது. கையை காலை பார்த்துட்டு வானத்தை பார்த்துட்டு அது மாட்டுக்கு அசைஞ்சிட்டே கிடக்கும். அப்போ அதுக்கு ஞானம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லை, ஞானம் இருக்கு.
இருக்குன்னா
ஞானத்தை பெறக்கூடிய தன்மை இருக்கு.
அப்போ ஞானம் இல்லை.
இல்லைன்னு சொல்றேன்.
ஞானம் இருக்குன்னா அதுக்கு பேச தெரியணும். அறிவிக்காமலே அதுக்கு தானே என்ன பண்ண தெரியணும், பேச தெரியணும். யாரும் தன்னை இயக்காமலேயே தன்னுடலை தானே இயக்கி கொள்ளணும். அப்போ வெளியிலே இருந்து புலன்களின் வழி தகவலை பெற்று தான் ஒன்றை அறிந்து பிறருக்கு அறிவிக்கின்ற வரை அது என்னவா தான் இருக்கு. அதனால தான் தமிழ் பாருங்கோ, குழந்தைங்கிற சொல்ல ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். என்ன குழந்தைன்னு முன்னாடி சேர்க்கணும் நம்ம. அப்போ ஆண் பெண் என்பதை தானும் அறியாது பிறரும் அறியாத பண்பு. ஆண் பெண் என்கிற பண்பே இருக்காது. உடம்புல வஸ்திரம் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி அந்த குழந்தைக்கு அது என்ன தெரியாது, தெரியாது. அப்போ ரெண்டு சம்பந்தமும் இல்லாத போது அது ஆத்மஸ்வரூபமாக இருக்கு, அப்படிதானே? அப்போ ஞானம் என்பது அறிவிலிருந்து வேறானதா புத்தியிலிருந்து வேறானதா? ஞானம் என்பது தனித்து உள்ளதா? அறிவுங்கிறது என்ன, புத்திங்கிறது என்ன, நினைவுங்கிறது என்ன? பிரக்ஞா அப்படின்னு சொல்கிறோம், நினைவு. இதெல்லாம் ஞானத்தோட சம்பந்தப்பட்ட பதம். நான் அதுக்கு என்ன உதாரணம் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. என்னது? ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன். அறிவில் ரெண்டு விதமான அறிவு இருக்குது. உலகியல் அறிவு. ஒரு பேப்பரை எடுத்து பிரித்து பார்த்தா அது ஒரு, நான் வேறு எந்த நோக்கத்துலேயும் சொல்லலை, தயவு பண்ணி ஆத்மசப்தத்தை வியாக்கியானம் பண்ணுறதுக்கு இந்த உதாரணத்தை நான் காட்டுகிறேன் என்று வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஒரு பேப்பரை எடுத்துட்டா அதில் ஒரு சினிமா செய்தி வரும், ஒரு விளம்பரம் வரும், ஒரு கோர்ட்டு நோட்டீஸ் வரும், அந்த ஒரு அது பேர் என்ன, ஏதாவது ரெண்டு விபத்து சம்பத்து ஏதாவது வரும், அதிசயமாக உலகத்தில் நடந்திருந்தால் வரும், இரண்டு அரசியல் வரும், ஒரு இந்த மாதிரி சின்ன விஷயங்களில் அந்த தொகுப்பான விஷயம் அங்கங்கே என்ன நடந்ததுங்கிறது எங்கே பார்த்தாலும் பரவலாக தெரியும். ஆனால் ஆழமாக தெரியாது. எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அது விரிவான அறிவு, அகன்ற அறிவு.
அப்படி தானே? அதே ஒரு ஆய்வாளர் 3 வருஷமாக கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு நோய், சர்க்கரை நோய்க்கு கொய்யாக்காய் மருந்துன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோ. அவர் 3 வருஷம் அதில் என்ன பண்ணியிருப்பார்? உழைச்சிருப்பார். வெறும் கொய்யாக்காய் அது எங்கே வளருது, அதில் என்ன இருக்குது, அது கெமிக்கல் கண்டென்ட் என்ன, அது எந்த வியாதியை நிவர்த்தி ஆகுது, எத்தனை வருஷம் வாழும், மரத்துலையா செடியிலையா கொடியிலையா, எங்கெங்கே பயிர் பண்ணுறான், எங்கே வியாபாரம் பண்ணுறான் அப்படின்னு அதை பற்றியே விமர்சனம் பண்ணிட்டு போனால் அது ஆய்வறிவு. அப்படி தானே? ஆய்வறிவு அப்படிங்கிறது வேறு, பல அறிவு எல்லாத்துலேயும் அவன் ஒன்றுக்கு தான் ஒன்று தான் தெரியும். கொய்யாப்பழத்தை ஆராய்ச்சி பண்ணணும் 4 வருஷமாக ஒரே கொய்யாப்பழத்தை ஆராய்ச்சி பண்ணிருக்கான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அது ஒன்றை மட்டுமே. ஆனால் பேப்பரில் பல விஷயங்கள் தெரியும், ஆனால் ஒன்றை பற்றி முழுக்க தெரியாது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஏதோ ஒரு விபத்து கொஞ்சம் தெரியும், ஏதோ ஒரு அரசு கொஞ்சம் தெரியும், ஏதோ ஒரு நகை அது கொஞ்சம், ஏதோ ஒரு விளம்பரம், எல்லாத்துலேயுமே என்னது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், முழுமையாக தெரியாது. அது முழுமையாக தெரியும், ஆனால் ஒன்றை பற்றி தெரியும். இது முழுமையாக தெரியாது, எல்லா விஷயத்தையும் பற்றியும் பகுஜானமாக இருக்குது. அப்படி தானே? இந்த இரண்டும் இல்லாதது ஞானம். இந்த இரண்டும் இல்லாதது ஞானம். இந்த பகு அறிவுக்கும் இந்த ஞான சப்தத்தை வச்சு சொல்கிறது இல்லை. இந்த ஒன்றுதுலேயே பெருசாக ஆராய்ச்சி பண்ணினாலும் அதுவும் அறிவுன்னு தான் பேரே தவிர அதுக்கும் ஞானம்ங்கிற வார்த்தையினால் அதை சொல்கிற வழக்கம் இல்லை. என்னென்னா, முன்னோர்கள் எச்சொலை எப்படி செப்பினர் அச்சொலை அப்படி செப்புதல் மரபு அப்படின்னு சொன்னான். அது என்ன பொருளோ, என்ன சொல்லுல, என்ன மாதிரி வரிசையில் எப்படி சொன்னாலோ அப்படி சொல்லுன்னு சொல்லியிருக்கா. அப்படி சொல்கிற பொழுது அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டாதான் இங்கே ஆத்மாவுக்கும் ஞானத்துக்கும் என்ன சம்பந்தம்னு புரிஞ்சுக்க முடியும். ஆத்மாவுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆத்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை. அது எப்படி ஆத்மாவுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு விஷயத்தை ஒரு குழந்தை கிளுகிழுப்புலேருந்து அதோட விஷயம் சத்தம் கேட்கும், அதுக்கப்புறம் அப்பா அம்மா எல்லாரையும் தனியாக பார்க்கும். அது என்ன பண்ணுன்னா, எப்போ வந்து அதுக்கு ஐம்புலன் அறிவும் ஒரு சேர வந்ததோ அப்போ தான் அது எழுந்து நிற்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தான் சாப்பிட்ற சாப்பாடெலாம் செயல், கையும் காலையும் ஆட்டிக்கும், பாத்ரூம் போகும், லெட்டின் போகும். உறுப்புகளை வளர்கிறதுக்கு தான் அதில் உண்டான செயல் சிந்திப்போம், அதுக்கு உண்டானது செலவாகும். அது சாப்பிட்ற எல்லா சாப்பாடும் அதுக்கு தான் போகும். ஆனால் ஒரு சின்ன பையன் அவனுடைய அப்பா அம்மா தனக்கு வேண்டியதெல்லாம் தெரியுறது அவனுக்கு. ஆனால் ஒரு வெளியூர் போய் வண்டியில் ஏறி பஸ்ஸில் போயிட்டு வரத்துக்கு ஒரு 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியாது? தெரியாது. இப்போ 16 வயசு பையனுக்கு வண்டி பிடிச்சி ஆற்றுக்கு போயிட்டு திருப்பி வந்துடுவான். அப்போ தன்னை பற்றி அறிகின்ற அறிவு, தன்னை சுற்றியுள்ள பொருளை பற்றி அறிகின்ற அறிவு அப்படிங்கிற 2 பாகம் இருக்குது. அப்படி தானே? தன்னை பற்றி அறிவு, தன்னை சுற்றி உள்ளவைகளை பற்றிய அறிவு. இப்படிதானே அவன் அட்ரஸ் பண்ணி திருப்பி எங்கே வரணும்? இது எல்லாத்தையும் தவிர வெளியில் இருக்கக்கூடிய உலகில் இதுவரை அறிவிக்கப்படாத ஒன்று இன்வென்ஷன், கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்கிறா பாருங்க, அதுதான் விசேஷ ஞானம், விஞ்ஞானம்னு சொல்கிறான். நேற்று வரைக்கும் இல்லாததை ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு இன்னைக்கு அப்படின்னா, அப்போ அதுக்கு உதாரணமே என்ன இல்லை? இருந்ததை கண்டுபிடிக்கிறோன்னா அதுக்கு அதை வச்சு இதை வைக்கலாம், இதை வச்சு அதை பார்க்கலாம். இது வரைக்கும் இல்லாத ஒன்றை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அது விசேஷ ஞானம்னு சொல்கிறோம். அப்படி தானே? அப்போ ஞானம்ங்கிறது பூர்வத்தில் இருக்கிறத வச்சுண்டு இதுவரைக்கும் இல்லாத ஒரு வஸ்துவை பிரயோஜனத்தோட, ஆத்ம பிரயோஜனமாக இருந்தாலும் சரி, பரப்பிரயோஜனம் சமூக பிரயோஜனமாக இருந்தாலும் அதை பயன் தருகின்ற வகையிலே செய்கின்ற ஒரு சிறப்பறிவு தான் ஞானம். புரியுதா? இப்போ ஞானம்ங்கிறது என்ன?
சிறப்பு விசேஷம்
விசேஷ அறிவு. அது உலகியல்ல அதை ஒத்து பார்க்குற பண்பு இல்லை. ஐசக் நியூட்டன் ஒருத்தன் இருந்தான், அவன் புவியீர்ப்பு விசைன்னு ஒன்றை புதுசாக சொன்னான். இந்த பூமி எதையோ பிடிச்சி இழுக்குது அப்படின்னு சொன்னான். அந்த இழுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அவனால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ஒரு மனிதன் புதிதாக என்ன பண்ணான், எங்கேயோ நடக்கிற காட்சியை எங்கேயோ பார்க்கறதுக்கு ஒரு வழி பண்ணினான். அப்படி தானே? அப்போ அதுக்கு முன்னாடி அது என்ன இல்லை இல்லை. அப்படி ஒரு புதிது இந்த சமூகத்திலே பார்க்காததை புதிதாக சொல்லுகிற பண்பு எதுக்கு இருக்கணும்? ஞானத்துக்கு இருக்கணும். ஆனால் அது விசேஷ ஞானம்ங்கிறது வெளிப்பொருளில் இருந்தால் விஞ்ஞானம், அது உள்பொருளில் இருந்தால் ஞானம். இப்போ எதில் இருக்கணும்? உள்ளே இருக்கணும். அப்படி உள்ளன்னா சொன்னால் அப்போ நடுவில் என்ன இருக்குது, முன்னாடி என்ன இருக்குது, பின்ன இருக்குது. உள் அப்படின்னாலே வெளியேன்னு ஒரு சப்தம் வந்துடும். நிலப்படி இருந்தால் தான் உள்ளே வெளியேன்னு சொல்லலாம் நம்ம. அப்படி தானே? எதுக்கு உள்ளே எதுக்கு வெளியில்? இப்போ உடலை பற்றி எல்லோருக்கும் தெரியும் அப்படின்னா ஒரு டாக்டரை கூப்பிட்டா அந்த உடம்பை கரெக்டாக சொல்கிறார், அனாட்டமின்னு சொல்கிறார். அதை இந்தந்த மாதிரி உறுப்பு இந்தந்த மாதிரி செயல்படும், இது செயல்படலைன்னு இந்த பிரச்சனை இவருக்கு உருவாகும், அது என்னென்னவோலாம் பண்ணுறா. அப்படி தானே? அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு. அப்போ வெறும் உடலை பற்றிய அறிவை ஞானம் என்று நாம் சொல்லுவதில்லை. அப்படி தானே? சரி, அப்போ வெளியில் இருக்கக்கூடிய ஞானத்தை ஞானம்னு சொல்லிடுவோமா? புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சதை ஞானம்னு சொல்கிறா, அதை வச்சுன்னு சொன்னோம்னா அதுவும் ஞானம் இல்லை. இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய ஆத்ம சம்பந்தமாக வரக்கூடிய ஞானம், இப்போ இங்கே ஆத்ம சம்பந்தம் ஞானம். இந்த ஆத்ம சம்பந்தங்கிறது உள்ள ஞானம் எது அப்படின்னு சொன்னால், மாணிக்க வாசகர் மாதிரி ஆளுக்கு போன பிறவியெல்லாம் ஞாபகம் வருதுன்னு சொல்கிறா.
பேயாய் கணங்களாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். எனக்கு ஏதாவது ஒரு வரி விட்டு போயிருக்கலாம், நான் இப்போ அதை மனசில் வச்சுக்காதீங்க யாரும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் இவ்வளவாக இருந்திருக்கிறேன் என்பதை அவர் தனியாக சொல்லுகிறார். அப்போ அவருக்கு பூர்வ ஜென்மத்தில் என்ன ஞாபகங்கிறது என்ன இருந்திருக்கு. அபிராமி பற்று வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ரகசியம், ஒரு செவி வழி செய்தி அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உள்ளதுங்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் பதிவெல்லாம் இருந்திருக்காது. அபிராமி பற்று வந்து ஒரு பிறவியில் ஞானத்தை அடையலை. அது அவரே சொல்வார், புண்ணியம் செய்தனமே மனமே. அதாவது இன்னும் ஒரு அழகான வார்த்தையில் இன்னொரு இடத்துல சொல்லுவார், என்ன புண்ணியம் செய்தனமே அப்படின்னு கேட்பார். அதுக்கப்புறம் முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். நீ அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். அவர் காசிக்கு போகிறார், ராஜா அழைச்சின்னு போகிறார். அவரை அழைச்சின்னு போயிட்டு அவருக்கு அபிராமி அனுகிரகம் பண்ணதுக்கு அப்புறம் அழைச்சின்னு போகிறார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதுக்கு அப்புறம் அழைச்சின்னு போகிறார். அப்படி அழைச்சின்னு போன உடனே பூர்வத்தில் இங்கே தாண்டா நீ பிறந்த, இங்கே நீ உபாசனை பண்ணின சாமி தான், இந்த இடத்துல இதை வச்சுருக்க அப்படின்னு ஒரு இடத்த கொண்டு போய் அம்பாள் காமிக்கிறார். அந்த இடத்த தோண்டி பார்க்குறார். அந்த இடத்துல ஸ்ரீசக்கரம் இருக்குது. அதுக்கு சான்று என்னன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வருமோ இல்லையோ, யாரோ புரைச்சது ஞாபகத்துக்கு வராதோ இல்லையோ. அது அம்பாள் அனுகிரகத்தினால பூர்வ ஜென்மத்தில் அவர் பூஜை பண்ணதை அந்த காத்திரத்தை காமிச்சா. காசியில் ஒண்டி தான் அந்த மாதிரி காமிக்க முடியும், வேறு எங்கேயும் காமிக்க முடியாது. காசியில் ஒண்டி தான் அந்த க்ஷேத்திரத்துக்கு அந்த மகிமை. அப்படி பார்த்து அதை எடுத்துன்னு வந்தார் அவர். எதா அந்த ஸ்ரீசக்கரத்தை எடுத்துன்னு வந்தார். இங்கே கோயிலில் பிரதிஷ்டை பண்ணான்னு சொல்கிறா, அதில் கருத்து வேறுபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதை பற்றி நம்ம போக வேண்டாம். ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, அம்பாளால் பூர்வ ஜென்ம ஞானம் அவருக்கு என்ன வந்தது, என்னவா இருந்தாருங்கிறத பண்ணி அவர் அந்த இடத்துல பூஜை பண்ணின ஸ்ரீசக்கரத்தை அவரே மனசில் பார்த்துருக்கார். நேரடியாக அது தோண்டினா அதே மாதிரி என்ன வந்திருக்கு. அப்போது ஞானம் என்பது இந்த அபிராமி பட்டருக்கு வந்த மாதிரி முன்னாடி என்ன சொல்லணும், அந்த விஷயம் சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, கோகர்ணம்னு ஒரு க்ஷேத்திரம், கோகர்ணம் அப்படின்னு அது அப்பர் பாடியிருக்கார் அந்த தலத்தை. அவர் இங்கெல்லாம் விட்டுட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் இருக்கும், ஒரு 1000 1200 கிலோமீட்டர் இருக்கும். இந்த கிலோமீட்டர் வேகத்தில் அங்கே போய் ஒரு தலத்தை பாடிட்டு அதுக்கப்புறம் மற்ற தலமெல்லாம் பாடல வந்துட்டாருங்க.
இப்போ நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, அவர் எதுக்கு அங்கே ஒன்றையும் போனார்னா, அவர் ராவணனுக்கு மந்திரியாக இருந்தவர். ராவணனை மலையை தூக்கும்போது காப்பாற்றி விட்டவர். போன பிறவியில் அவர் வாகீச முனிவர், கைலாசத்தில் தபஸ் பண்ணினவர். இந்த ராவணன் வந்து அவரோட ஆணவத்தினால தூக்கிவிட்டு மேலேயும் போகாமல் கீழேயும் வராமல் அன்புனால் தூக்குறதுனால சாமியை அவனை அழுத்தலை. அவன் அப்படியே மேலே தூக்கினபடியே இருக்கான், எந்திரிக்கவும் இல்லை இறங்கவும் இல்லை. அவனுக்கு நல்ல வழியை ஒரு பயலும் காமிக்கலை. இந்த அப்பர் பெருமான் தான் அதை காமிச்சார். ஏன்னா போன பிறவியில் ஞாபகம் வச்சுங்க, என்ன காமிச்சார்? அவனுக்கு சாமகானம் பிடிக்குண்டா அதை பாடு அப்படின்னு இறைவனுக்கு என்ன பிடிக்கும்னு தான் அறிந்த பண்பை முன்பே கற்றவன் அவன். வாகீச முனிவர்லாம் அவனு சாதாரண ஆள் இல்லை. அப்பருடைய வார்த்தையெல்லாம் சொல்லுக்கு அரசன் சும்மாலாம் சொல்லலை அவர். அப்போ இறைவன் மனசில் அப்படி இருக்கிறத உணர்ந்து சொன்னோன்னா எல்லா தேவர்களுடைய சாபத்தையும் அவன் வாங்கிட்டான். காரணம் என்ன அப்படின்னா, வெளில வந்தால் எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டான், அசுரர்களையெல்லாம் படாத பாடுபடுத்திட்டானோ இல்லையோ. அதனால் தேவர்களுடைய சாபம் ஒரு அவன் வந்து அவனுக்கு எதிரி, யாருக்கு யார் நன்மையோ இல்லையோ, தேவர்கள் அத்தனை பேருக்கு யார் எதிரி? எல்லாரையும் பிடிச்சி தண்டித்தவன். அதனால் எல்லாருடைய சாபம். அதனால தான் அவருக்கு வயிற்று வலி. சூளையை கொடுத்து ஆண்டான்னு சொல்கிறோம். சும்மா நான் சாமி யாருக்கும் வயிற்று வலியை கொடுத்துட்றது இல்லை. அவ்வளவு தெளிவாக இருக்குது அதில். இப்போ நான் இதோட என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஆத்ம சம்பந்தம்னா என்னன்னு அதை பற்றி பேச வரோம். இந்த ஆத்ம சம்பந்தம்ங்கிறது ஞானம்னு ஒரு வார்த்தையினால் நம்ம சொல்கிறோம். அந்த ஞானம்ங்கிறது வெளியில் இருக்கக்கூடிய பொருள், இதுவரை கண்டறியாததும் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்கிறதும் இல்லை. மாணிக்க வாசகரை வச்சு நம்ம சொல்கிறோம், அவருக்கு எல்லா பிறவி ஞானமும் என்ன இருக்கே, பூர்வ ஜென்ம ஞானம், இந்த பிறவி வரப்போகிற பிறவியும் தெரிஞ்சவர் அவர். அவளுக்கு பிறவி இருக்காது, அதையும் தெரிஞ்சவர். இந்த ஆன்மா இப்படி போக போகிறது அப்படின்னு. அதே மாதிரி கோகர்ணத்தில் போய் எதுக்கு போயிட்டு வந்தார்னா, ராவணன்ட்ட மந்திரியாக இருந்தார். அது விநாயகர் அவருடைய அந்த ஒரு தலத்துக்கு உத்தரவாகி போய் பார்த்துட்டு வந்திருக்காவா. அவங்க பூர்வ ஜென்ம வாசனை என்ன பண்ணுறது, இழுக்கிறது. அந்த பண்பு அந்த வாசனை வரும், மேலோங்கி வரும். அதே மாதிரி ராமாயணத்தில் பார்த்தா வாலி வந்து முதல்ல சண்டை போடுற மாதிரி இருக்கும், ராமனை திட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் அவனே பொண்டாட்டி புள்ள மகன் எல்லாத்தையும் மகாவிஷ்ணுவுக்கு தாரை வார்த்து கொடுப்பான், பார்த்துக்கோ அப்படின்னு அவனே சொல்லுவான். அது காரணம் என்னென்னா, அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் அவனுக்கு எதனால் வருதுன்னா ராமபானத்தினால் வருது. ராமபானத்தினால செத்தவனை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ராமபானம் என்பது ஞானம். ராமபானம் பட்டவன் எவனுமே சாகலை, எல்லா பேரும் மோட்சம், எல்லா பேரும் தன்னைத்தானே உணர்ந்தான். ராமபானத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உண்டு. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரம். கம்பனுக்கு தான் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரும்.
அந்த மாதிரி ஒரு பண்பு இருக்குது அதுக்கு. அந்த ரத்தத்தில் பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஞானம் என்ன வருது? பூர்வத்தில் நம்ம மேலே நீங்கள் வந்தோம், ராவணனை கொல்றதுக்காக பெருமாள் அவதாரம் எடுத்துன்னு வந்தார். நாம தான் இங்கே இருக்கக்கூடிய மாயையில் மாறி அவனையே சண்டை போடுற லெவலுக்கு வந்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய வாசனா மலத்தினால அழுக்கில் சிக்கின்ட்டோம்னு அவன் பின்னாடி உணர்றாங்க. அந்த பூர்வ ஜென்ம பிராப்தி ஞானத்தை மிக அழகாக சொல்லுவான். அதனால் சில இடங்களில் பார்த்திங்கன்னா வாலி வதைப்படலும், சில இடங்களில் வாலி மோட்சப்படலும். அந்த வார்த்தையை பாருங்கள், வாலி மோட்சப்படலாம். அதனால வாலீஸ்வரர்னு சாமி இருக்கும். வாலீஸ்வரர்னு சாமி இருக்குது நிறைய இடங்களில். காஞ்சிபுரத்தில் இருக்குது, நம்ம சென்னையில் கோடம்பாக்கத்தில் சாமி பேருக்கே வாலீஸ்வரர்னு பேர். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவாளெல்லாம் பூர்வ ஜென்ம ஞாபகம் உள்ளவா. அப்போ அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம்னு ஒன்று இருந்தால் இந்த உடம்புக்குள்ளே ஆன்மா தான் வந்தது, திருப்பியும் நின்றது, வெளியில் போகிறதும் என்ன வந்துடும். அப்போ இந்த உடம்புக்கு உள்ள ஆன்மா எப்படி வந்தது, எப்படி இதனுள் இருக்கிறது, தானே எப்படி வெளிச்சு, தானே இந்த இடத்துல நோட்டு. நீங்கள் நோட்டுன்னா என்ன அப்படின்னா ஒரு சிறப்பு பகுதி, அதை கவனித்து பார்க்கணும். இந்த இடத்துல நான் நோட்டுன்னு சொல்கிறேன், குறிப்பு. அதனால் தானே இந்த உடம்புக்குள்ளே போனது, இந்த உடம்புல வாழறது, இதை விட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வழி அறியை தானாகவே அறிந்து கொண்டால் அதுக்கு பேர் ஞானம். அதுதான் ஆத்ம சம்பந்தம். அது மாதிரி யாரையாவது சொல்ல முடியுமான்னா புத்தரை சொல்லாமே. இப்போது நம்ம வந்து இப்போ நம்ம ஆத்ம விசாரம் பண்ணுறோம். தயவு பண்ணி இந்த பூர்வ புண்ணியம் நான் வேறு எந்த நோக்கத்துலேயும் சொல்லலை, ஆத்ம விசாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஆத்ம சப்தத்தை தான் சொல்கிறேன். உடனே கடவுளுக்கு நான் விருத்தமான ஆள் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. புத்தர் இறைவனை ஒத்துக்கலை, புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவர் சுயத்தில் ஞானத்தை என்ன அடைஞ்சார்? சாதாரண ஆள் கிடையாது புத்தர். எந்த ஒன்றையும் தான் நினச்சதை நினச்ச மாதிரியே செய்யக்கூடியவர். ஆகாச கமனம்லாம் அவருக்கு தெரியும். அவ்வளோ இடத்துல அவர் போயிருக்காரு. தன்னுடைய ஞானத்தை யாருக்கு வேணாலும் அவரால் கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பேராற்றல் மிக்க ஒரு மனிதன், கடவுள் நம்பிக்கை இல்லாமல் தன்னைத்தானே உணர்ந்த ஞானி. என் கொத்தனை நான் கண்டறிந்தேன். அவர் ஞானம் சொன்ன வார்த்தை இது. கொத்தனை இந்த சரீரத்தை பில்ட் பண்ணுறவன். அப்போ நான் அது இல்லை, எனக்காக இது உருவாக்கப்பட்டது. ஆமாம், உருவானது யார்? மிக அழகாக சொல்லியிருப்பார் அந்த விஷயத்தை. அவர் கடைசி வரைக்கும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லலை, அவர் கேட்க வேண்டான்னே சொல்லிவிட்டார். அதனால் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, தன் முயற்சியினால் ஆன்மாவை பற்றிய அறிவை, உணர்வை, செயலை, அனுபவத்தை ஞான சம்பந்தம், ஆத்ம சம்பந்தம்னு இந்த விஷயத்தினால நம்ம சொல்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தரா விவிருத்தி ரஸ்து.
சாமி இப்போ அப்பருக்கு ஏன் சாமி 80 வயசுக்கு அப்புறம் போக போகணும்னு அப்போ அவ்வளவு நாள் வரையும் அந்த போகணும்னு சாமி உணர்த்தலையா?
அப்பாடா, அது நல்ல கேள்வியாக இருக்குது. அதாவது எங்கள் ஆற்று வாசலில் ஒரு மாஞ்செடி இருக்குது. ரொம்ப காலமாக எப்போ பூக்கும்னு பார்த்துட்டு இருக்கேன் நான். அது இப்போ தான் இவ்வளவு இருக்குது. அது எப்போ பூக்கும், எப்போ காய்க்கும்? அது வரைக்கும் அது என்னவா இருந்தது?
அதுக்கான நேரம் வரும்போது சரியா,
அது எப்போ வெளிப்படும்?
அதுக்கான நேரம் வரும்போது.
அப்பாடா, காலே பலந்து விருட்சாகா. எவ்வளோ பெரிய சயின்ஸாக இருந்தாலும் காலம் இருந்தால் தானே அது வெளிப்படும். கொஞ்சம் காலம் வந்து அது வளர்ந்து அது செடியாகி மரமாகி அதுக்கப்புறம் தானே அதில் காய் வச்சு கனி வைக்கும். அப்போ காலம் வரும் வரை இந்த மாம்பழம் எங்கே இருந்தது? அது உள்ளே தானே இருந்தது. அதை விட்டு வெளியில் போயிடுதா? அப்போ காலம் வரும்போது வெளிப்படும். அதனால் அது வரைக்கும் அது மறைஞ்சிருந்தது. ஏன் அதுக்கப்புறம் அவர் சமணத்திலே இருந்தார், அதுக்கு என்ன சொல்ல போகிறோம்? இப்போ 5 வருஷம் கழித்து அது தேங்காயை கொண்டு வரும், அப்படி தானே? இப்போ தென்னை மரம்லாம் வச்சுருக்காளே, குறைந்தபட்சம் 5 வருஷங்கிறா, அதிகபட்சம் 20-25 வருஷம். தென்னை மரத்தை நட்டவன்லாம் அவன் தலைமுறையில் அனுபவிக்கிறானா அப்படின்னு கேட்குற வழக்கம் ஊர் பக்கத்துலலாம் உண்டு. நம்ம நட்டா நம்ம பேர புள்ள நல்லா இருப்பான்டா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி பலன் வரும்போது வேறு ஏதோ ஒரு மாற்றத்தை அது என்ன கொடுத்துட்டு போவோம். அப்போ காலம்தான் அதை கொடுக்கும். அது வரைக்கும் இது உள்ளே இருந்தாலும் அது வெளிப்படலையே, அப்படி தானே? அதனால் காலம் வரும்போது அது வெளிப்பட்டு தானாக அந்த ஞானம் வரும். அப்போ ஞானசம்பந்தருக்கு 3 வயசுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? அவர் அழும்போது வரலையான்னு கேட்டார். அந்த 2 வருஷம் வரைக்கும் அதில் மறைஞ்சிருந்தது. இவருக்கு 75 வயசு வரைக்கும் என்ன மறைஞ்சிருந்தது? அவர் எத்தனை வயசில் ஞானத்தை அடைஞ்சாரோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரை போனார், வந்தார், இருந்தார், அதெல்லாம் வாழ்க்கையை அனுபவிச்சிருந்தார், பல விஷயங்களை வச்சிருந்தார். அது வரைக்கும் அது வெளிப்படாமலே என்ன இருந்தது? காலம் அதை வெளியில் இருந்தும் உள்ளே இருக்கக்கூடிய விஷயம் இருந்தும் அந்த பக்குவம் வரும்போது மாத்திரம்தான் வெளியில் வரும். காலோ நியதி கலா மாயா. என்னது? காலம். காலம் அந்த காலம் இருந்தனும் அதுக்கான நியதி இருக்கணும். நியதினா என்னன்னா, தென்னை மரத்தில் தேங்காய் தான் காய்க்கும். தென்னை மரத்தில் என்றைக்காவது பனங்காய் காய்க்குமா? ஞானசம்பந்தர் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். ஆண் பனையை பெண் பனையாக மாற்றலாம், அவர் ஒண்டி தான் செய்யலாம், வேறு யாரும் அதை செய்ய முடியாது. அப்போ சட்டத்தை மீறணும்னா சட்ட நேர்பட வந்தில்லாத சடற்கனைன்னு சொல்லுவார். அவர் தான் செய்ய முடியும். வித்து இன்றியே விளைவு செய்யுவான்னு சொல்லுவார். அதெல்லாம் அவர் தான் செய்ய முடியும். இப்போ சாதாரணமாக உலகம் அனைத்தும் இறைவனை தவிர நீங்கள் முடிவு பண்ணீங்க. யார் என்ன முடிவு பண்ணணும்? அந்த நீதி கட்டுப்பட்டது, அப்படி தானே? எள்ளு செடியை போட்டால் எள்ளு தான் வரும், கொள்ளு வராது. அப்போ அது உள்ளேருந்து அதுதான் வரணும். ஆனால் ஒரே பூமி தானே.
ஒரு பக்கம் புளிக்கிறது, ஒரு பக்கம் இனிக்கிறது, அதே சாரம் தானே. ஒரு பக்கம் கசக்கிறது, அப்படி தானே? அப்போ எப்படி ஒரே பூமி, ஒரே இடம், ஒரே ஓனர், எல்லாம் தண்ணி ஊற்றுறான், அது கசக்கிறது, இது இனிக்கிறதுனா அப்போ நியதி தத்துவம். காலோ நியதி, கலா, கலானா உறுப்பு. இந்த உறுப்பு சின்ன எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் 1.5 வயசில் என்ன ஞானம் வரும்? அப்படியே வந்திருந்தாலும் சாமியை பார்த்து சிரித்ததோடு சரி, அவ்வளோதானே. அவளுக்கு அந்த ஞானத்தை என்ன பண்ண முடியாது, வெளிப்படுத்த முடியாது. நாக்கு வளரணும்ல, பேசணுமோ இல்லையோ. அப்போ கலா என்ன வரணும்?
அவயங்கள்.
அவயவங்கள் வரணும். அது மாயா, அது மாயினால் சேர்ந்தது. காலோ நியதி கலாச்ச மாயாயாம் பீஜவிருத்தி. பீஜவிருத்தினா அது உள்ளே இருக்கணும், அப்படி தானே? எள்ளு இருந்தால் தான் அதுலேருந்து எள்ளு செடி வரும். எள்ளு இல்லாததுலேருந்து எள்ளு செடி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த 5 விஷயமும் ஒன்றா சேர்ந்து வெளிப்படும் போது மாத்திரம்தான் அந்த பூர்வ ஜென்ம ஞானம்ங்கிறது என்ன வரும், வரும். அது வரைக்கும்லாம் வராது. அதனால் அது வரைக்கும் அவர் எங்கே இருந்தார் அப்படின்னா, அவரே அது மூடி இருந்தது. அங்கேருந்து தானே வந்தது. காரணமும் காரியமும் ஒரே இடத்துல இருந்தது. காரணமும் காரியமும் ஒரே இடத்துல இருந்தது. அந்த காரணம் ஒரு காலம் வரைக்கும் வெளிப்படலை. காரியம் வந்தோடனே காரணம் என்ன வந்துடுது, வெளியில் வந்துடுது, வெளிப்படுது. அதனால் இந்த 5 சேர்ந்து தான் அந்த காரணிகளை உற்பத்தி பண்ணுது. அதனால தான் சைவம் மிக அழகாக சொல்லும், காலோ நியதி கலாச்ச மாயாயாம் பீஜவிருத்தியா அப்படின்னு சொல்லும். அது நம்ம அதுக்கு போகலை. இப்போ நம்ம ஆத்ம விசாரம் தான் பண்ணுறோம். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தால் தான் அது என்ன வரும். இப்போ உடம்பை விட்டு வெளியில் போகிற அத்தனை ஆன்மாவுக்கும் ஞானம் வர வேண்டியதானே. எல்லாருமே இறந்து போகிறான், பிறக்கிறவா அத்தனை பேரும் இறந்து போகிறா. ஆனால் எல்லாருமே ஞானம் வந்தவாளாக சொல்லப்படலையே, இறந்து போயிட்டான்னு சொல்கிறா. நாமளாக வேணால் சம்ஸ்கார விசேஷமாக அவளை கொண்டு போய் சொர்க்கத்தில் விடலாம், மோட்சத்துக்கு விடலாம், அவளுடைய பிரஜையை இங்கேருந்து தூண்டலாங்கிறான். அதெல்லாம் சாஸ்திரங்கள்லாம் வெவ்வேறு விதமாக பேசுகிறது. இருந்தாலும் சொல்லுவது என்ன அப்படின்னா, ஆத்ம சம்பந்தம்ங்கிறது என்ன? தன்னுணர்வு, தன்னறிவு, தன்னை பற்றிய ஆன்ம அறிவு, ஆன்ம அறிவு, ஆன்ம உணர்வு, ஆன்ம செயல்பாடு. ஆன்ம செயல்பாடு, ஆன்மா செயல்படாது. ஆன்மாவுடைய செயல் ஞானம். ஆன்மாவுக்கு சிரார்த்தம் தான் பண்ணலாம். செத்து போனவனுக்கு என்ன பண்ணுறோம்? சிரார்த்தம். உடம்பே போயிடுது. இப்படி ஒரு மனிதன் இருந்தான், இந்த உடலோடு சேர்ந்தவனாக அவன் ஆன்மா இருந்தது. அப்போ ஆன்மாவினுடைய செயல் சிரார்த்தத்தில் வருது. சிரார்த்த விதிக்கும் உயிரோடு இருக்கிறவனுக்கும் வித்தியாசம் இல்லையா? இப்போ இது சரீர விதி. நான் சமைக்கணும்னா எனக்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னா அதோட விஷயம் என்னது வேற. அதனால் இதுக்கும் அதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அதனால் கூர்ந்து ஆய்வு பண்ணினோம்னா ஆத்ம சம்பந்தம்ங்கிறது முழுக்க முழுக்க தன் வழியிலே, தன் அறிவிலே, தன் உணர்விலே மெய்யறிவை பெறுதல், சத்தியம் மாறுதலற்ற ஒன்றை அறிதல், அந்த அறிதலை ஞானம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அதுதான் ஆத்ம சம்பந்தம்.
ஆன்மா தன்னை பற்றி அறிந்து ஞான ஆத்ம சம்பந்தம்.
ஆத்ம சம்பந்தம் அறிவு, உணர்வு, அனுபவம். அறிவினால் வேறு புத்தகத்தில் போட்டிருக்கே, நீ மாட்டுக்கு படிச்சுட்டு நான் அந்த புத்தகத்தில் படித்தேன்ப, அதை சொல்ல முடியாது.
அது அதுதான் அதை ஃபீல் பண்ணல.
அனுபவத்தில் வரணும், அனுபவத்தில் வரணும். அபிராமி பட்டர் இந்த இடத்துல தகடு இருக்கே அப்படின்னு சொன்னால் அந்த தகடை அவர் தோண்டினா அந்த இடத்துல தகடு வரணும். தகடு வரலைன்னா என்ன பண்ணுறது? இந்த இடத்துல நீ தான் பூர்வ ஜென்மத்தில் இருந்த, இதுதான் நீ தாண்டா என்னை வச்சு உபாசனை பண்ண, அதுதான் நீ என்னை உருவாக்கின இடம் அப்படின்னா அது இருக்கணுமோ இல்லையோ தோண்டி பார்த்தா. எனக்கு பூர்வ ஜென்மத்தில் நான் எங்கே வேணால் பிறந்திருக்கட்டும், நான் பிறந்த அடுத்த பிறவிக்கே வந்திருக்கலாம், ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லையே. அந்த இடத்த கரெக்டாக போனால் இந்த இடத்துல தொட்டில் இருந்தது, இந்த இடத்துல வீடு இருந்ததுன்னு எனக்கு ஞாபகம் இல்லையே. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு ஞாபகம்லாம் வந்துருது. கரெக்டாக கோகர்ணத்தில் வந்து என்ன பிடிக்கிறார் அவர்? 1200 கிலோமீட்டர் சாதாரண விஷயமா அது? பழைய காலத்தில் யோசிச்சு பாருங்கள். திருநாவலூர் எங்கே இருக்குது? அவர் இங்கே விருத்தாச்சலம் மாவட்டத்துக்கிட்ட தான் ஒரு இந்த அப்பருடைய பிறந்த இடம் சொல்கிறா, இந்த இப்போ உள்ள மாவட்ட கணக்கில் அப்படின்னு சொன்னால் இங்கே நாங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்கோம்? அப்போ எப்படி சாதாரணமாக போக முடியும்? அந்த உள் உணர்வு இருந்து தோண்டி தானே போயிருக்க முடியும். ஏதோ ஒரு தேவதையினால தான் அதை என்ன பண்ண முடியும், உணர்த்த முடியும், சாமான்யமாக உணர்த்த முடியும். இப்போ நம்ம தேவதையை பற்றி பேசுகிறது அதுதான் விஷயம். உடனே இங்கே போனால் உடனே நம்ம என்ன எங்கே போய்டும், ஆதிவிருத்தி அனாவிருத்தின்னு ஆகிடும். அயம் தர்மா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
சுவாமி அப்பர் மட்டும்தான் போனாரா? மூணு பேர்ல வேற யாரும் போல.
என்னது
கோகர்ணம்
இல்லை, அவர் போனாரா மற்றதெல்லாம் போனார், இவர் போனது கரெக்டாக அதை நோட் பண்ணி தானே போயிருக்காரு.
ரைட், அது கரெக்ட்.
அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஆன்மா தன்னை உணர்ந்து கொள்வதற்கு தேவதைகளும் ஹெல்ப் பண்ணணும்னு புரிஞ்சுக்கலாங்களா? தேவதைகளும்
அதுக்கு தான் தேவதையை பற்றி பேசலை. இப்போ உடனே நம்ம புத்தி எங்கே போயிடும், தேவதைகிட்ட போனோம், அதை பற்றியே பேசலை. இப்போ விசாரம் என்ன?
ஆத்ம
ஆத்ம சம்பந்தம், ஆத்மாவுக்கு சம்பந்தம் விட ஞானம். ஞானத்தை பற்றி மாத்திரம் இப்படி அந்த ஞானத்துக்கு வரையறை கொடுக்குறேன். தன் வழியில் தன் அறிவில் தன் உணர்வில் ஆன்மா சத்தியம், மாறுதலற்ற ஒன்றை உணர்வது.
ஹெல்ப் இல்லாம உணர்ந்து கொள்வது.
ஆமாம், மாறுதலற்ற ஒன்று. இது மாறுது, நேற்று இருந்தது இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி இருந்தது நாளைக்கு இல்லை. உடம்பு சொல்கிறேன், எல்லாமே மாறுது. மாறுதலற்று இருப்பது ஆன்மா ஒண்டி தான், மாறிக்கொண்டே இருப்பது மாயை, மாய்ந்து போவது. அதனால் சொல்கிறேன் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக மனசாத்ம சம்பந்தம், மனதுக்கும் ஆன்மாவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத சிந்திக்க போகிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.